அகத்தியமே சத்தியம், சத்தியமே அகத்தியம். வணக்க நண்பர்களே, இது Astro Suresh. இன்றைக்கி நம்ம சில ஜோதிட விதிகளை பார்க்கலாம். இப்போது இன்றைக்கி என்ன விதிகள் பார்க்க போகிறோம் அப்படின்னா, யார் குடும்பத்தின் மேல் அதிக பாசம் கொண்டவராக இருப்பார் அப்படிங்கிறத பற்றி நம்ம பார்க்க போகிறோம். அடுத்து வாழ்க்கையே வெறுக்கக்கூடிய ஒரு தன்மை யாருக்கு வந்துடும் அப்படிங்கிறதையும் பார்க்க போகிறோம். குடும்ப உறுப்பினர்களால் அசிங்கப்படும் நபர், குடும்பத்தில் இருக்கக்கூடிய நபர்கள் இவரை வெறுப்பாங்க, அப்படிப்பட்ட ஒரு சூழல் யாருக்கு வரும் அப்படிங்கிறத பற்றி நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். இது எல்லாமே எந்த பாவத்தை வச்சு வருது அப்படின்னா, குடும்பம் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை வச்சு தானே வருது. அப்போது ரெண்டாம் பாவத்தை நம்ம எடுத்துக்க போகிறோம். இந்த ரெண்டாம் பாவம் தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற அனைத்து விதமான கேள்விகளுக்கும் பதிலை கொடுக்கக்கூடியதாக இருக்கிறது. அப்போ அந்த ரெண்டாம் அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடியவர் உங்களுடைய லக்னத்தில் இருக்கார் அப்படின்னு வச்சுக்கோங்க. ரெண்டாம் அதிபதி லக்னத்தில் இருக்குது. இப்போ என்ன பலன் சொல்லலாம் அப்படின்னா, குடும்பத்திற்காக என்ன வேணாலும் செய்யக்கூடிய ஒரு நபராக இருப்பார். குடும்பத்தின் மேலே அவ்வளவு பிரியம் கொண்ட ஒரு நபராக அவர் இருப்பார் அப்படின்னு நம்ம அதை சொல்லிடலாம். இவர் குடும்பத்து மேலே ஆசையாக இருக்கார், பிரியமாக இருக்கார். ஆனால் ஒரே ஒரு விஷயம், இவருக்கு ஏதோ ஒரு சூழல்னால வருமானம்லாம் இல்லைன்னு வச்சுக்கோங்க, அங்கே தான் பிரச்சனை ஆரம்பிக்கும். வருமானம் இல்லை அப்படின்னா ரொம்ப வெறுத்து போயிடுவார், அவரால் தாங்கவே முடியாது, புலம்பு புலம்புன்னு புலம்ப ஆரம்பிச்சிடுவார். புரியுதுங்களா? ரெண்டாம் அதிபதி லக்னத்தில் இருந்து வருமானம் இல்லாத தன்மை இருந்தால் இவரால் வாழ முடியாது, சரியாக வாழ முடியாது. இது ஒரு பாயிண்ட்டாக வச்சுக்கோங்க. அதுக்கு அடுத்தது என்ன அதுக்கு அடுத்த பாயிண்ட் நம்ம என்ன சொல்லியிருக்கோம், என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, வாழ்க்கையை வெறுப்பவர்னு சொல்லியிருக்கோம். அந்த வாழ்க்கையை வெறுக்கக்கூடிய தன்மை எப்படி வந்துடும்? வருமானமே இல்லை அப்படின்னா வாழ்க்கையே வெறுத்துருவார், எல்லாமே முடிஞ்சு போனதாக நினைப்பார், தன்னால் முன்னேறவே முடியாது, தனக்கு வருமானமே இல்லை, என்ன பண்ணுறது அப்படின்னு ஒரு புலம்பு புலம்புன்னு புலம்பி ஒரு இந்த இது என்னடா வாழ்க்கை இது அப்படிங்கிற அளவுக்கு ஈஸியாக போயிடுவார் வருமானம் இல்லைன்னா. சரி, அதுக்கு அடுத்த பாயிண்ட் என்ன சொல்லியிருக்கோம் அப்படின்னா, குடும்பத்தினரால் வெறுக்கப்படக்கூடிய ஒரு நபர் அப்படின்னு எப்படி இருக்கும்னா, ரெண்டாம் அதிபதி லக்னத்தில் இருக்கணும். ரெண்டாம் அதிபதி லக்னத்தில் இருக்கணும். இந்த இடத்துல 6, 8, 12 தொடர்பும் வந்துருச்சுன்னு வச்சுக்கோங்க. 6, 8, 12 3 தாங்கவே முடியாது. ஏதாவது 1 2 வந்தாலே கஷ்டம். பட் 6, 8, 12 தொடர்பு வந்துருச்சு அப்படின்னா, இது எப்படி சார் 6, 8, 12 தொடர்பு ரெண்டாம் அதிபதி லக்னத்திலிருந்து வருதுன்னா, லக்னத்தில் ஆறாம் அதிபதி எட்டாம் அதிபதி சேர்ந்துருக்கலாம், இல்லை 12ஆம் அதிபதி இருக்கலாம், இல்லை இந்த ரெண்டாம் அதிபதி லக்னத்தில் இருக்கப்போ ஏதாவது ஒன்று சாரம் வாங்கி மற்ற ரெண்டு அதிபதிகள் இதை பார்க்கலாம். இந்த இடத்த எப்படியோ நீங்கள் வந்து காம்பினேஷன்ஸ் எப்படி வேணாலும் எடுத்துக்கலாம். ஸோ ரெண்டாம் அதிபதி லக்னத்தில் இருந்து 6, 8, 12 தொடர்பு வந்தது அப்படின்னா, இந்த குடும்ப உறுப்பினர்களால் இந்த ஜாதகர் அசிங்கப்படக்கூடிய ஒரு தன்மை வந்துடும். ஆனால் இந்த 2 1க்கு வந்ததுனால இந்த குடும்பத்து மேலே பிரிய இருக்கிறனால இவரால் அந்த குடும்பத்தை விட்டு பிரியவே முடியாது.
இந்த ஜாதகருடைய பேச்சு இந்த குடும்பத்தில் எடுபடுமா? எடுபடாது. 6, 8, 12 தொடர்பு வந்தால் சரிங்களா? ஆனால் ரெண்டாம் அதிபதி லக்னத்திலேருந்து வருமானமும் நல்லா இருக்குது அப்படின்னா குடும்பத்தில் ஒன்றும் பிரச்சனை இவருக்கு வராது. புரியுதுங்களா? ரைட். இப்போது நம்ம வந்து ரெண்டாம் அதிபதி லக்னத்தில் இருக்கக்கூடிய பலன்களில் சிலவற்றை நம்ம பார்த்தோம். மீண்டும் வேறொரு பதிவுடன் நாளைக்கு நான் உங்களை சந்திக்கின்றேன். நண்பர்களே, கீழே டிஸ்கிரிப்ஷனில் ஒரு WhatsApp Link இருக்குது. விருப்பமுடையவர்கள் அதில் இணைந்து கொள்ளுங்கள். ஜாதக ஆலோசனைகளுக்கு என்னை தொடர்பு கொள்ளலாம். உங்களுக்கு ஸ்க்ரீனில் என்னுடைய நம்பர் இருக்குது, அதுதான் வாட்ஸ்அப் நம்பர். உங்கள் ஜாதகத்தின்படி உங்களுடைய வருங்காலம் எப்படி இருக்குது அப்படிங்கிறத நீங்கள் தெரிந்து கொள்ளலாம். நண்பர்களே, மீண்டும் வேறொரு பதிவுடன் நாளைக்கு நான் உங்களை சந்திக்கின்றேன். அகத்தியமே சத்தியம், சத்தியமே அகத்தியம். நன்றி நண்பர்களே.